ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. பாருங்கள், இந்த கோட்டு தெரியுது பாருங்கள். இது வந்து என் பொண்ணுக்கு ஸ்கூலில் கொடுத்த யூனிஃபார்ம் தான் அந்த கோட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஸ்கூல்லே சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து ட்ரை வாஷ் தான் கொடுக்கணும், சோப்பு போட்டுலாம் துவைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, தலைக்கு போடுற ஒரு ஷாம்புவில் வந்து தண்ணியில் கலக்கி அதில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அப்படியே 2 டைம் அலசி எடுத்துட்டேன். இப்போ இந்த கோட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா தானே இருக்குது பாருங்கள். நல்லா தானே இது பண்ணியிருக்குறேங்க பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த கோட்டு. ஆனால் ஸ்கூலில் வந்து நீங்கள் வந்து ட்ரை வாஷ் தான் கொடுக்கணும்னு சொன்னாங்களாம். பாருங்கள், ஷாம்பு போட்டு துவைச்ச கோட்டு. ஷாம்பு போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு அப்படியே எடுத்துட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் கோட்டு ஏதாவது ட்ரை வாஷ் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா தான் இருக்கும். கோட்டு நல்லா தான் இருக்குது. ஊற வச்சு உடனே அரை மணி நேரத்தில் அலசிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள் இந்த கோட்டு எப்படி இருக்குது, அழகாக தான் இருக்குது. எந்த டேமேஜுமே ஆகலை. ஷோல்டர்லாம் அப்படியே கெட்டியாக தான் இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஷோல்டர்லாம் அப்படியே கெட்டியாக தான் இருக்குது. ஒரு மாதிரி ஊற வச்சேன். ஆனால் கலர் வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் ஷோல்ட்ரு கெட்டியாக தான் இருக்குது. இது வந்து என் பொண்ணுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம். இந்த கோட்டு நல்லா தான் இருக்குது பாருங்கள். எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஆகலை. டேமேஜ் ஆகாமல் நல்லா அலசி எடுத்துட்டேன். எப்படி அலச எப்படி அலசன்னு யோசிச்சிட்டே இருந்தேன். ஒரு வழியாக கோட்டை அலசி எடுத்தாச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி கோட்டு இருந்தால் ட்ரை வாஷ் கொடுக்கறதுக்கு பதிலாக இப்படி ஷாம்பில் அலசி எடுங்க, நல்லாயிருக்கும்.